அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் 2024. இந்த வருடத்துடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம். அப்படியே ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கடக ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கிரகங்களுடைய சஞ்சாரம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஃபேவர்னு சொல்ல முடியல, அட் சேம் டைம் ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொல்ல முடியல. பரவாயில்ல, எல்லாமே ஆவரேஜா இருக்கு. கிரகங்களுடைய நகர்வுகள் ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. முதல்ல செவ்வாய் நம்முடைய ராசியில நீச்சமா இருப்பாரு. இந்த மாதத்துடைய முதல் 6 நாட்கள் செவ்வாய் பகவான் நீச்சமா இருப்பாரு. 6ஆம் தேதிக்கு மேல வக்ரமாகிறாரு. ஆகவே நீச்ச செவ்வாய் வக்ரமாகிறது நமக்கு நல்லதை பண்ணும். ஆனா முதல் 6 நாள் கொஞ்சம் வீக்கா இருக்கு. அடுத்தது கேது 3ஆம் இடத்துல, அது ரொம்ப ஃபேவரா இருக்கு. தைரிய கேது, அது பல வகையில நமக்கு மன வலிமையை, எவ்வளவு டவுனா இருந்தாலும் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு நம்பிக்கை, எவ்வளவு குழப்பம் வந்தாலும் அதை நம்ம சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மனோ தைரியம், அதை வந்து தைரிய கேது நமக்கு கொடுத்துரும். சோ கேது 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது ரொம்ப ஃபேவர் தான். அடுத்தது 5ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இதுல புதன் வந்து வக்ரம். முதல் 15 நாள் புதன் ரொம்ப ஃபேவரா இருக்காரு. புதனை பொறுத்தளவுல 12ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வந்து வக்ரமா இருக்கிறது நல்லது. புதனுடைய சஞ்சாரம் முதல் 15 நாள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்தளவுல 2ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் இடத்துல இருக்காரு. பொதுவா சூரியன் 5ல இருக்கிறது குற்றம். ஆனா 2ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிற வகையில 5ஆம் இடத்துல இருக்கிறது நமக்கு பல வகையில நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே முதல் 15 நாள் சூரியனும் நமக்கு 50-50 ஆவரேஜா இருக்காரு, பரவாயில்ல. சூரியனும் நல்ல பலன்களை கொடுக்கிற சூழ்நிலையில இருக்காரு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தளவுல இந்த மாதத்துடைய 2ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஆகவே சுக்கிரனோட அந்த டிரான்சிட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஏன்னா வந்து சுக்கிரன் கேந்திரம் ஏறுறாரு. 4ஆம் அதிபதி பிளஸ் வந்து 11ஆம் அதிபதி, அவர் வந்து கேந்திரம் ஏறுறது நல்லது. அது நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். என்ன ஒரு மைனஸா இருக்குன்னா செவ்வாயுடைய பார்வையில வராரு, அது கொஞ்சம் வீக்கா இருக்கு. இருந்தாலும் கேந்திரத்துல இருக்கிற சுக்கிரன் நிச்சயமா நமக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து சனி வழக்கம் போல அஷ்டமத்துல அஷ்டம சனியா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ராகு பகவான் பாகியத்துல, ஃபைனலா குரு பகவான் லாபஸ்தானத்துல. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்திற்கான கிரக அமைப்புகள். இப்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து ஜென்மத்துல இருக்கிறது ஒரு மாதிரி கொஞ்சம் வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மன ரீதியா, நம்முடைய சிந்தனை ரீதியா ரொம்ப ஸ்பீடை கொடுக்கும். நம்ம யோசிக்கிற விஷயம் ரொம்ப ஸ்பீடா டக்குன்னு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட வைக்கிறது வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நம்முடைய சிந்தனையில ரொம்ப கிளியரா இருக்கணும். எதை நினைச்சு ரொம்ப கவலைப்படாம இருக்கணும். எதை நினைச்சு ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாது. சில விஷயங்கள்ல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதீதமான கோபம் இருக்கக்கூடாது. எந்த விஷயத்திலையும் ரொம்ப ஸ்பீடா இருக்கக்கூடாது. கோ ஸ்லோ. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா டிராவல் பண்றது நல்லது. இருப்பினும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீவனாதிபதி பிளஸ் வந்து ஐந்தாம் வீட்டதிபதி அவர் வந்து ஜென்மத்துல இருக்கிறதுனால இந்த பூர்வீகம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்தது நம்முடைய ஜீவனம், நம்முடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது சார்ந்த வகையில அதிகமான யோசனையை கொடுக்கும். ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகளை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த பணிச்சுமை அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகத்துல இருக்கீங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உடைய தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஏதோ ஒரு மாதிரி பிரஷரா இருக்கலாம். இருப்பினும் அதை சமாளிக்கிற வலிமையை மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது நமக்கு கொடுத்துரும். அதுதான் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன ஒரு விஷயமே. ஆகவே ஜென்மத்துல இருக்கிற செவ்வாய் எவ்வளவு பிரஷர், எவ்வளவு குழப்பம், ஒரு விஷயத்தை டக்குன்னு பிடிக்கணும், டக்குன்னு மாற்றம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஸ்பீடை கொடுத்தாலும் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கு. எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்ணீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது பல வகையில நமக்கு நல்ல மாற்றங்களையும் இறங்குற விஷயத்துல வெற்றியும் நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இது புதாதித்ய யோகத்தை ரொம்ப சிறப்பா காட்டுது. ஆகவே மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்துல படிப்பு சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். புதாதித்ய யோகம் ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். முதல் 15 நாள் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் விலகும். படிப்புக்காக அதிகமா செலவு செய்யறது, படிப்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றம் பண்றது, படிப்பு சார்ந்த வகையில முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் எடுக்கிறது, சோ அதெல்லாம் இந்த டிசம்பர் மந்த்ல ரொம்ப ஃபேவரா இருக்கும். ஆகவே கல்வி சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு நிச்சயமா வளர்ச்சி உண்டு. அடுத்ததா 4, 11க்குரிய சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறது ரொம்ப சிறப்பு. ஆனா செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் வீக் பண்ணும். இருப்பினும் கேந்திரம் ஏறுற சுக்கிரன் நிச்சயமா நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். தாயாரால ஏற்பட்ட மன வருத்தம், கவலை இதெல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். இருப்பினும் அது முழுமையா நிவர்த்தி ஆகுதா அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை 4ஆம் இடத்துலயும் இருக்கு, பிளஸ் வந்து 7ஆம் இடத்துலயும் இருக்கு. ஆகவே அந்த அந்த குழப்பம், மன வருத்தம் முழுமையா நிவர்த்தி ஆகாது. ஆனா பரவாயில்ல, முன்னாடியோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ இருக்கிற டைம் பீரியட் வந்து தாய் சார்ந்த வகையில ஒரு விதமான மன நிம்மதி, மன அமைதியை கொடுக்கும். அடுத்தது தாயாரால ஏற்பட்ட சுகவீனங்கள் இதெல்லாம் இந்த மாதத்துல குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். இருப்பினும் தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பாவ கிரகங்களுடைய பார்வை, பாவ கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த ஸ்தானங்கள்ல இருக்கு அப்படிங்கிறதுனால தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தாய் தந்தையாரோட அதிகமா கருத்து போராட்டம், அப்படி இல்லைன்னா தாய் தந்தை சார்ந்த வகையில ஏதோ ஒரு விதமான மன வருத்தங்கள் இதெல்லாம் இயல்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தளவுல தாய் சார்ந்த வகையில இருந்த குழப்பம், கவலை, வருத்தம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு இந்த மாதத்துல ஒரு பெரிய பிளஸ் ஆன ஒரு விஷயமா இருக்கு. அடுத்து கல்வி சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம் எல்லாம் விலகும். ஏன்னா 4ஆம் அதிபதி 7க்கு போறது நண்பர்களால உதவி கிடைக்கும், நண்பர்களால ஒரு ஆதாயம், குறிப்பா கல்வி சார்ந்த வகையில ஆதாயம் கிடைக்கும், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். ஸோ அதெல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால யாரையும் முழுமையா நம்ப வேண்டாம். நீங்க தேர்ந்தெடுக்கிற நண்பர்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்தது லாபாதிபதி கேந்திரம் ஏறி இருக்குது. இந்த பொருளாதார ரீதியா இருந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சோ அது எல்லாத்தையும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிக்கும். மேலும் சூரியன் பார்த்தோம்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. இது வந்து கடன் சுமையை குறைக்கிறதுக்கு நமக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரா இருக்கும். கடன் பிரச்சனையில இருக்கீங்கனாக்கா இந்த மாதத்துல கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதுலயும் ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலி ரீதியா ஒரு சில குழப்பங்கள் அப்படியே மேலோட்டமா வெளிப்படும். ஃபேமிலி ரீதியா நிறைய கமிட்மெண்ட் அப்படியே மேலோட்டமா வெளிப்படும். அதையுமே ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. இருப்பினும் இந்த கடன் சுமைகளை இந்த மாதத்துல அப்படியே கொஞ்சம் குறைப்பீங்க. ஏன்னா சூரியன் 6க்கு வரும்போது கடன்ல இருந்து ஒரு விடுதலையை கொடுப்பாரு. வருஷத்துக்கு ஒரு முறை தான் சூரியன் 6ல சஞ்சாரம் செய்வாரு. எனவே இந்த டிசம்பர் மந்த்ல சூரியன் 6க்கு வர்றது கடன் சுமையிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட்டை கொடுப்பாரு. அடுத்தது உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுப்பாரு. அடுத்தது நீங்க எந்த விஷயத்துல இறங்கினாலும் யாராச்சும் தடை பண்ணிருப்பாங்க, யாராச்சும் அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமதப்படுத்திருப்பாங்க. அந்த தடை தாமதத்தை விலக்கி கொடுப்பாரு. இறங்குற விஷயத்துல நம்மளுடைய சிந்தனைப்படி நம்மளுடைய பிளான் படி நம்ம போறதுக்கு ஒரு வழிவகை கிடைக்கும். எந்த தடை தாமதமும் இல்லாம டிராவல் பண்றதுக்கு ஒரு வழிவகை கிடைக்கும். சோ அது சூரியன் 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஏற்படுற நல்ல பலன்கள். அடுத்ததா உடல் ஆரோக்கியம். அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு, பாக்கியத்துல ராகு. சோ இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹெல்த் வைஸா நம்ம கேரிங்கா இருக்கணும். அஷ்டம சனினாலே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு நிச்சயமா இருக்கணும். அது உடல் ரீதியா மன ரீதியா நிறைய தாக்கங்களை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆகவே அஷ்டம சனி விலகுற வரைக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல தனி அக்கறை இருக்கிறது நல்லது. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதிகமா வெளியிடங்கள்ல சாப்பிடுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமா பழங்கள், காய்கறிகள் இது சார்ந்த விஷயங்களை அதிகமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல முக்கியமா பார்த்தோம்னா இந்த வயிறு சம்பந்தமான விஷயம், செரிமானம் சம்பந்தமான விஷயம், இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஏதாச்சும் ஒரு விதமான குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே நம்ம எடுத்துக்கிற உணவு ரொம்ப ஆரோக்கியமான உணவா இருக்கணும். அப்படி இல்லைன்னா உணவே நமக்கு விஷமா மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே உணவு முறைகள்ல ரொம்ப கவனம் செலுத்துங்க. உணவு முறைகள்ல நீங்க அதிகமா கவனம் செலுத்தும் போது ஒரு 70% ப்ராப்ளம்ஸை நம்மளால நிச்சயமா அவாய்ட் பண்ண முடியும். ஆகவே உடல், மனம் இது ரெண்டுலயும் கொஞ்சம் அக்கறை வேண்டும். மன ஆரோக்கியத்தை பராமரிக்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்களை கேளுங்க. அதிக நேரம் தூங்குறது நல்லது. ரொம்ப யோசனையா இருக்குனாக்கா அப்படி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸா தூங்குங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் மன அமைதியும் பெற்றுக் கொடுக்கும். எதை நினைச்சு ரொம்ப கவலைப்படாதீங்க. அஷ்டம சனியில இயல்பாவே பார்த்தோம்னா எல்லா விஷயத்தை நினைச்சும் பயம் வந்துடும். லைஃப்ல நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம், எதை நம்ம எப்படி சேஃப்டி பண்ண போறோம், இப்படி A to Z உங்களுடைய ஏஜ் கேட்டகரிக்கு தகுந்தாறு போல எல்லா விஷயத்தை பத்தியும் ஒரு கவலை, ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு விஷயத்தை தெளிவா பிளான் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அப்படியே பிளான் பண்ணாலும் அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலை, இப்படி அஷ்டம சனியில ஒண்ணு மாத்தி ஒண்ணு தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாம் இயல்பா இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா யோசிக்கிறதும் தப்பு, அதிகமா கவலைப்படுறதும் தப்பு. மேலும் நிறைய பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை, சரியா தூங்க முடியாது, சரியான டயத்துக்கு சாப்பிட முடியாது, எல்லாம் டிலேவாகி நடக்கும். ஆகவே சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க, சரியான டயத்துக்கு தூங்குங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல தனி அக்கறை செலுத்திக்கோங்க. அது நிச்சயமா நமக்கு ஒரு 70% பிரச்சனைகளை குறைச்சு கொடுக்கும். அடுத்தது இந்த டிசம்பர் மந்த்ல திருமண முயற்சி, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல பதியுது. இருப்பினும் 7ஆம் இடத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கு. சுக்கிரன் 4, 11க்குரியவன். அவர் 7ல இருக்கும்போது வாழ்க்கை துணை, திருமண முயற்சி இதுல எல்லாம் ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள்ல வெற்றி. அதே போல திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மன அமைதி, வாழ்க்கை துணையோட இருந்த அந்த கருத்து போராட்டம், கவலையான அந்த சூழ்நிலைகள் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் குறைகிறது. இதெல்லாம் சுக்கிரன் 7ல இருக்கிறதுனால நடக்கக்கூடிய நல்ல பலன்கள். செவ்வாயுடைய பார்வையில் இருக்கிறதுனால ஒரு ஓரமா அந்த கவலைகளும் வருத்தங்களும் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசு உறுத்திட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுதான் செவ்வாயுடைய பார்வை அப்படின்னு சொல்றது. எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த வகையில ஒரு விதமான மன நிறைவு, மன அமைதி, ஒரு நிம்மதியான சூழ்நிலை இதெல்லாம் அந்த மாதத்துல வெளிப்படும். குறிப்பா 2ஆம் தேதிக்கு மேல சுக்கிரனுடைய சஞ்சாரம் நமக்கு ஃபேவரா இருக்கு. செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால சில சில சலசலப்புகள் இருக்கலாம், சில சில மன வருத்தங்கள் இருக்கலாம். ஆனா அது பெருசா உங்களை பாதிக்காது. சோ அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன விஷயம். ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசிக்கு ஆவரேஜா இருக்கு. ரொம்ப ஹைப்பும் இல்ல, ரொம்ப டவுனும் இல்ல, பரவாயில்ல, எல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. ஆனா செவ்வாய் ஜென்மத்துல இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலயும் ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஜாப், நம்முடைய பிசினஸ், மேல நம்முடைய ஃபேமிலி ரிலேட்டடான விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி A to Z எல்லாத்த பத்தியும் ஒரு மாதிரி சிந்தனை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிறதுனால A to Z எல்லாத்த பத்தியும் ஒரு மாதிரி சிந்தனை அப்படியே நம்ம மூளைக்குள்ள கொண்டாந்து புகுத்திடுவாரு. செவ்வாய் வந்துட்டு ஒரு விவேகமான கிரகம், ரொம்ப ஸ்பீடான கிரகம். எதையுமே ஒரு நிதானத்தோட பண்ணாது, ரொம்ப ஸ்பீடா பண்ணும். ஆகவே நம்முடைய சிந்தனைகளும் இந்த காலகட்டத்துல ரொம்ப ஸ்பீடா கொஞ்சம் விவேகமா இருக்கும். ஆகவே அதை நீங்க நியூட்ரலைஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணாலே போதும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா மாறும். உணர்ச்சி வசப்படாம, ரொம்ப கோபப்படாம நம்முடைய பிளான் எல்லாம் அப்படியே பொறுமையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம நகர்த்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் 100% அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 25ல இருந்து ஒரு 30 இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் 70% பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, நம்முடைய தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 12 ராசிகளுக்கும் வர இருக்கிற 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற 2025ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுயன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.